இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கையின் பிரகாரம் இதுவரைக்கும் 6,30,000 பேர் ரஃபாவை விட்டும் வெளியேறி இருக்கிறார்கள். அல்லாஹ் மட்டுமே அவர்களுக்கு பாதுகாவலன். அவர்கள் எக்காரணம் கொண்டும் தரையில் கால் வைக்க கூடாது என்கிற கடினமான உத்தரவை ஹமாஸ் பிறப்பித்திருக்கிறது. அவர்கள் தரையிலே கால் வைத்தால் என்ன அர்த்தமாகிவிடும் என்றால் இந்த யுத்தத்திலே அவர்களும் பங்கெடுக்கிறார்கள் என்று அர்த்தமாகிவிடும். ஜபாலியா பகுதிகளில் பயங்கர சண்டை நடைபெற்று வருகிறது. நாங்க அதை பிடிச்சிட்டோம் இதை பிடிச்சிட்டோம் எல்லாம் இஸ்ரேல் அறிவிச்சாங்களே, எல்லாத்தையும் பிடிச்சிருந்தா நார்த் காசாவுல தானே ஜபாலியா இருக்குது. இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொண்டு போகிற கப்பல்களும் எங்களுடைய துறைமுகத்திற்கு வந்து செல்லக்கூடாது என்று அதிரடியாக தடை விதித்திருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா பள்ளத்தாக்கிலே தொடர்ந்து 224வது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட 7 மாதங்களை தாண்டி 8வது மாதத்திலே இந்த சண்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் நாடு எங்களுக்கு வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய நாட்டை உங்களுக்கு தர முடியாது, அதை நாங்கள் அபகரித்திருக்கிறோம் என்கிற பாணியில் தொடர்ந்து அபகரிப்புக்கு நியாயங்களை சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் 35,000 பேரை படுகொலை செய்து 80,000க்கு மேற்பட்டவர்களை நிரந்தர ஊனமுற்றவர்களாக்கி முழு நாடையுமே மொத்தமாக அழித்து சுடுகாடாக்கி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில நம்ம எல்லாம் பல தடவை சொல்லுகிற ஒரு செய்திதான், உள்ளே நுழையும் போது இந்த முடிச்சிட்டு வெளியே வந்துருவோம் என்றுதான் இஸ்ரேல் நுழைந்தார்கள். நுழையும் போது உலகமே அதைத்தான் எதிர்பார்த்ததும் கூட. இஸ்ரேலோட நின்று பிடிக்க முடியுமா? இஸ்ரேல் மாதிரி ஒரு இராணுவத்தோட யாருக்காவது மோத முடியுமா? இஸ்ரேலுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் யுத்தம் வந்தால் கூட சவுதி அரேபியா இஸ்ரேலோடு தாக்கு பிடிக்க முடியுமா என்கிற மல்டி மில்லியன் கேள்விகள் இந்த உலகத்தினுடைய மேசைகளில் அடுக்கப்பட்டிருந்த நேரத்தில் தான் ஒரு சிறிய இராணுவம், ஹமாஸினுடைய படைப்பிரிவில் 40,000த்திற்கு உட்பட்டவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக பலம் கூடிய ஒரு அமைப்பாக இருப்பது இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் படையணி. அதற்கு அடுத்த படைப்பிரிவாக அவர்கள் இருக்கிறார்கள். இதோடு ஒற்றி கிட்டத்தட்ட 14 படைப்பிரிவுகள் அங்கே இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தால் கூட ஒரு 2 லட்சம் பேர் தேருவாங்க என்று இருக்கிற நிலையில் அவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தான் இந்த யுத்தம் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலிடம் இருக்கக்கூடிய விமானப்படைகள் காசாவிலே இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய இராணுவத்திற்கு கிடையாது. ஹமாஸினுடைய இராணுவத்திற்கு நேவி கடற்படை கிடையாது. ஹமாஸினுடைய இராணுவத்திடத்தில் பங்கர் பிளாஸ்டர் பாம் போன்ற பெரிய குண்டுகள் எல்லாம் கிடையாது. இஸ்ரேல் என்ன குண்டுகளை எல்லாம் பயன்படுத்தி காசாவை அழித்துக் கொண்டிருக்கிறதோ அந்த பயங்கரமான குண்டுகளில் 10% கூட ஹமாஸிடத்தில் இல்லை என்கிற நிலையில் தங்களுடைய நாடு தங்களுக்கு வேண்டும், எங்களுடைய நாட்டை நாங்கள் மீட்டே தீர்வோம் என்று இறைவனுடைய நம்பிக்கையினால், இறைவன் மீது வைத்த நம்பிக்கையினால், உறுதியினால் அவர்கள் களத்திற்கு வந்தார்கள். இன்றைக்கு 224 நாட்களை தாண்டியும் இந்த யுத்தம் வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது என்கிற நிலையில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசா ஸ்ட்ரிப், காசா பள்ளத்தாக்கிற்குள் என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். தொடர்ச்சியாக காசா மீதான யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேலுக்கான உதவிகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று அமெரிக்காவிலே தற்போது 50க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறார். அதே நேரத்தில் மற்ற நாடுகளிலும் அந்த ஆர்ப்பாட்டங்கள் வியாபித்திருக்கிற அதே நேரம் பல தென் அமெரிக்க நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் கூட பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தான் பிரான்ஸ் மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறது. இன்னும் பல நாடுகளும் அதே நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் காசாவில் நடக்கக்கூடிய இந்த சண்டைகளினால் அங்கு வாழக்கூடிய மக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக உண்பதற்கு உணவுகள் இல்லை, அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள் இல்லை. காசாவிலே இருந்த 32 மருத்துவமனைகளில் மொத்தம் 28 மருத்துவமனைகள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. Not function, அதை இயக்க முடியவில்லை என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மே மாதம் 6ஆம் தேதி முதல் எவ்விதமான மருத்துவ உதவிகளும் காசாவுக்குள் நுழையவில்லை என்கிறது WHO, உலக சுகாதார மையத்தினுடைய அறிக்கை இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மே மாதம் 6ஆம் தேதியிலிருந்து இதுவரைக்குமே எந்த மருத்துவ உதவியும் உள்ள வரலன்னா அந்த மக்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். North Gaza, central Gaza, south Gaza, தற்போது ரஃபா, சவுத் காசாவினுடைய ரஃபா பகுதி என்று இந்த 4 பகுதிகளும் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் மக்கள் மருத்துவ உதவிகள் இல்லாமல். இதே நேரத்தில் இதுவரைக்கும் ரஃபா பகுதிகளில் தரைப்படை தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கிறது. நார்த்தில் அவர்கள் முன்னேறிய வேகத்தில் முன்னேற முடியாமல் இருக்கிறது. சவுத்துல நடத்திய தாக்குதல்களை போன்று நடத்த முடியாமல் இருக்கிறது. ஆனாலும் கிழக்கு ரஃபாவினுடைய கிழக்கு பகுதிகளுடைய ரஃபாவினுடைய வாசல்ல கடுமையான சண்டைகள் தொடர்ந்து ஒரு வாரங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிற நேரத்தில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கையின் பிரகாரம் இதுவரைக்கும் 6,30,000 பேர் ரஃபாவை விட்டும் வெளியேறி இருக்கிறார்கள். ரஃபாவை விட்டும் அகதிகளாக மீண்டும் குடிபெயர்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற. ரஃபாவுல மட்டும் 14 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 14 லட்சம் பேர்ல 6 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்கன்னா இன்னும் 8 லட்சம் பேர் ரஃபாவில் இருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். இதே நேரத்துல இந்த 6 லட்சம் பேரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நார்த் காசாவுல இருந்து சென்ட்ரல் காசாவுக்கு அகதிகளாக வந்தாங்க.
சென்ட்ரல் காசாவுல இருந்து சவுத் காசா, ஹான் யூனுஸ் பகுதிகளுக்கு அகதிகளாக வந்தார்கள். ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருந்து ஈஸ்ட் ரஃபாவுக்கு அகதிகளாக வந்தார்கள். தற்போது ஈஸ்ட் ரஃபாவுல இருந்து மீண்டும் தைரல் பலாவுக்கு அகதிகளாக குடிபெயர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ் மட்டுமே அவர்களுக்கு பாதுகாவலன் என்பதை மட்டும்தான் நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரே நாட்டுக்குள் சொந்த நாட்டை இழந்து சொந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு 7 மாதங்களுக்குள்ளாக 5 தடவைகளுக்கு மேலாக அகதிகளாக இடம் விட்டு இடம் குடிபெயர்வது என்பதும், மாணவர்களுக்கு பாடசாலைகள் இல்லை, மூத்தவர்களுக்கு தொழில் செய்வதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை, உண்பதற்கு உணவுகள் இல்லை, ஒட்டுமொத்தமாக காசா சமூகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அரபு நாடுகளோ பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்று காலம் கடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. இப்படியான நேரத்துல நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் நம்முடைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், அமெரிக்காவினால் கட்டப்பட்ட, அமெரிக்கா உருவாக்கிய மிதக்கும் துறைமுகம் காசாவிலே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. 1000 அமெரிக்க இராணுவத்தினர் அந்த இடத்திலே கப்பல்களில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எக்காரணம் கொண்டும் தரையில் கால் வைக்க கூடாது என்கிற கடினமான உத்தரவை ஹமாஸ் பிறப்பித்திருக்கிறது. அவர்கள் தரையிலே கால் வைத்தால் என்ன அர்த்தமாகிவிடும் என்றால் இந்த யுத்தத்திலே அவர்களும் பங்கெடுக்கிறார்கள் என்று அர்த்தமாகிவிடும். ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி ரஃபா பார்டரை திறந்து விட்டுறலாம், அதை திறக்க மாட்டேங்கிறாங்க. கரேம் அபு ஷலேம திறக்கலாம், திறக்க மாட்டேங்கிறாங்க. ஜோர்தான் வழியாக திறக்கலாம், திறக்க மாட்டேங்கிறாங்க. அந்த வாயில திறந்து விட்டா ஆயிரக்கணக்கான ரஃபா பார்டர்ல மட்டும் 8000க்கு மேற்பட்ட ட்ரக் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது உள்ளே நுழைவதற்கு. அதையெல்லாம் திறந்து விட்டாலே எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஆனா அதை திறக்காம நாங்க துறைமுகம் கட்டுகிறோம் என்று 1000 பேரை போட்டு துறைமுகத்தை கட்டி இப்ப நாங்க துறைமுகத்தை திறந்திருக்கிறோம் என்று சொன்னவங்க இன்றைய நாளில் முதல் தடவையாக வடக்கு காசா மக்களுக்கு தேவையான ஒரு தொகை மருந்துகளை நாங்கள் உள்ளே அனுப்பி இருக்கிறோம் என்கிறது அமெரிக்காவினுடைய கடற்படை. எது எப்படி போனாலும் அந்த மருந்துகள் ஐநாவிடத்தில் கொடுக்கப்படுகிறது. ஐநாவினுடைய UNRWA தான் அந்த மருந்துகளை கைப்பற்றி இருக்கிறது, வாங்கி இருக்கிறது. அவர்கள் தான் காசாவுக்குள் விநியோகிக்க இருக்கிறார்கள். எது எப்படியோ காசா மக்களுக்கு இன்றைய நாளில் ஓரளவுக்கு மருந்துகள் கிடைத்திருக்கிறது, வடக்கு காசா மக்களுக்கு கிடைத்திருக்கிறது என்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சும் நாம் விட முடியும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஜபாலியா பகுதிகளில் பயங்கர சண்டை நடைபெற்று வருகிறது. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி எல்லாமே பார்த்தோம்னா, நேற்று முந்த நாள் இன்னைக்கு வருகிற செய்தி எல்லாம் பார்த்தோம்னா, ஏற்கனவே இதுவரைக்கும் காசாவுல நடந்த சண்டைகளை விட உச்சகட்டமான சண்டை நடப்பது இப்பொழுதுதான் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஜபாலியாவினுடைய நகர மையத்தை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். இதுல ஒன்ன கவனிச்சுக்கிறேங்க, நமக்கெல்லாம் தெரியும், இந்த யுத்தம் நடக்கும் போது நம்ம பலமுறை சொல்ற ஒரு விஷயம் தான், நாங்க நார்த்து காசாவை பிடிச்சிட்டோம், நாங்க அதை பிடிச்சிட்டோம், இதை பிடிச்சிட்டோம்னு எல்லாம் இஸ்ரேல் அறிவிச்சாங்களே. எல்லாத்தையும் பிடிச்சிருந்தா நார்த்து காசாவுல தானே ஜபாலியா இருக்குது. இன்னைக்கு தான் ஜபாலியாவினுடைய சென்ட்ரல் சிட்டிக்கே வந்திருக்கிறோம்ங்கிறாங்க. ஜபாலியாவினுடைய சென்ட்ரல் சிட்டிக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம்னா அப்ப நார்த்து காசாவை கைப்பற்றிட்டோம்னு சொன்னது இங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய தந்தி தொலைக்காட்சி மந்தி தொலைக்காட்சி எல்லாம் ரெண்டா பிளந்துட்டாங்க, காசாவை கைப்பற்றிட்டாங்க என்றெல்லாம் செய்தி போட்டது எல்லாமே பொய்யாப்ப. அப்ப என்ன யோசிக்கணும்னா, முழுமையாக பொய்யை கக்கி கொண்டிருக்கிறார்கள், வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு தான் ஜபாலியா சிட்டிக்கே வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதையும் ஹமாஸ் சொல்லுகிற வரைக்கும் நாம் உறுதிப்படுத்த முடியாது. ஏன்னா ஜபாலியாவினுடைய முகாம்களை சுற்றி ஜபாலியா பகுதிகளில் நார்த்து காசாவுல பயங்கர சண்டை நடைபெறுகிறது. எந்த அளவுக்குன்னு கேட்டா ரஃபாவுல கூட இவ்வளவு சண்டை நடைபெறவில்லை என்கிற அளவுக்கு நார்த்து காசாவுல பயங்கரமான சண்டைகள் நடைபெற்று வருகிறது ஜபாலியாவிலே. இப்படியான நேரத்துல தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் பிரகாரம் இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவர்கள் ஜபாலியாவினுடைய நகர மையத்துல பயங்கர சண்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த வார தொடக்கத்துல வடக்கு காசா நகருக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து இஸ்ரேலுடைய படைகள் 60 ஹமாஸ் படையை சேர்ந்தவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலுடைய ராணுவ அறிக்கைகள். 60 பேரை கொண்டுட்டோம்ங்கிறாங்க. ஆனா 60 பேரை கொண்டுட்டோம்னு சொன்ன இஸ்ரேலிய ராணுவம் ஒரு பாடியை கூட காட்டல. இது வரைக்கும் 13,000 பேரை கொண்டதா சொல்றாங்க. 13,000த்துல கூட ஒரு பாடியை காட்டல, ஒரு ஜனாசாவை காட்டல. இப்ப 60 பேரை கொண்டதா சொல்றாங்க. ஜபாலியாவுல மட்டுமே 60 பேரை கொண்டுட்டோம்னா 60 பேர் ஒருத்தர் பாடியாவது காட்டணும். இந்தா இருக்கு போனம் இருக்குது, இந்தா இருக்கு ஜனாசா, இந்தா இருக்குதுன்னு காட்டணும்ல. ஒன்ன கூட காட்ட முடியல. அதை காட்டுறான், இதை காட்டுறான், யுத்தம் பண்றதை காட்டுறான். நிறைய வீடியோ ஐடிஎஃப் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஐடிஎஃப் Twitter பேஜ்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா, எக்ஸ் பேஜ்ல போய் பாத்தீங்கன்னா அவங்க நடத்துகிற தாக்குதல்களை எல்லாம் தினம்தோறும் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்டேட் பண்றவங்க அந்த அப்டேட் பண்ற மாதிரியே 60 பேரை கொண்டிருக்கோம், இங்க பாருங்க ஜனாசாவை அடுக்கி வச்சிருக்கிறோம், காட்ட வேண்டியதானே. அப்படி காட்டினால் அங்க பாலஸ்தீன சுகாதார அமைச்சு மாமா 60 பேர் எக்ஸ்ட்ரா ஹமாசுடைய ஆட்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று சேர்த்துக் கொள்வார்களா இல்லையா? பச்சை பொய். அப்படி ஒன்றுமே நடப்பதில்லை. அங்க ஒருத்தர் ரெண்டு பேர் மௌத்தானா கூட அதை சொல்லிடுவாங்க, ஹமாஸே சொல்லிடுவாங்க, ஆமா எங்க தரப்புல இருந்து அதை ஏற்கனவே நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோமா இல்லையா, இஸ்ரேலுடைய 4 பணைய கைதிகளோடு எங்களுடைய ஒரு குழு காணாமல் போயிருக்கிறது, இது வரைக்கும் அதை பற்றி எந்த தகவலும் வரல, அப்படி அவங்களே அறிவிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா 60 பேரை கொண்டிருக்கிறாங்களாம். 60 பேரை ஒரு வாதத்துக்கு கொண்டிருக்காங்கன்னே வச்சுக்கிருவோமே, அவங்க எத்தனை பேர் போய் சேர்ந்திருக்கிறாங்க இன்னைக்கு கபருக்குங்கிற லிஸ்ட பாத்தீங்கன்னா அதுக்கு இது டேலி ஆகிற அளவுக்கு இருக்கும். இது நடக்கவே இல்லை. ஆனா நடந்திருந்தால் கூட கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற அளவுக்கு இன்றைக்கு அவ்வளவு பொறியல்கள் இஸ்ரேலுடைய இராணுவத்தை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்துல தான் இன்றைக்கு ஸ்பெயின் ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கு. நமக்கு தெரியும், ஸ்பெயின் இந்த மாதம் 21ஆம் தேதிகளுக்கு பிறகு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்படியான நிலையில் தான் ஸ்பெயின் இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கை என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொண்டு போகிற கப்பல்களும் எங்களுடைய துறைமுகத்திற்கு வந்து செல்லக்கூடாது என்று அதிரடியாக தடை விதித்திருக்கிறார்கள். அல்லாஹுக்கே எல்லா புகழும். ஸ்பெயினுடைய நடவடிக்கைகள் ரொம்ப மாற்றத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆயுதம் உணவுகள் கொண்டு போனா அது வேற கதை. ஆயுதம் எடுத்துக்கொண்டு செல்லுகிற, வெப்பன்ஸ் எடுத்துக்கொண்டு செல்லுகிற எந்த கப்பல்களும் ஸ்பெயினுடைய துறைமுகத்திற்கு, ஹார்பருக்கு வரக்கூடாது, வருவதற்கு எந்தவித அனுமதியையும் நாங்கள் வழங்க மாட்டோம், அனைத்துக்கும் தடை விதிக்கிறோம் என்று ஸ்பெயின் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இப்படியான நிலையில என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக இன்றைய தினம் காசாவிலே நடைபெற்றிருக்கக்கூடிய பாரிய தாக்குதல்களினூடாக D9 புல்டோசர்கள் இதுவரைக்கும் 8 புல்டோசர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. 8 புல்டோசர்கள் அழிக்கிறாங்கன்னா அதுல 8 பேர் தான் செத்திருப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு புல்டோசர்ல ஒரு ஆள் தான், சிங்கிள் பர்சன் தான் வருவாரு. அந்த புல்டோசர் ஒவ்வொன்றும் பல மில்லியன் பெறுமதியானது. நம்ம ஊர்ல கிணறு தோன்றதுக்கு வச்சிருக்க புல்டோசர் மாதிரி நினைச்சிடாதீங்க. அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்களை அடித்து நொறுக்கி எல்லா அநியாயத்தையும் பண்றது இந்த புல்டோசர். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த புல்டோசருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குண்டு தாக்குதலிருந்து தற்காத்துக் கொள்ளுகிற அளவுக்கு பவர்ஃபுல்லான புல்டோசர் எல்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் பல மில்லியன் பெறுமதியான புல்டோசரை வெறும் $560 மட்டுமே பெறுமதியான யாசின் 105 என்கிற ஆயுதத்தினூடாக அடித்து தூக்கி கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸினுடைய சுதந்திர போராளிகள் என்பதுதான் யதார்த்தமான உண்மையுமாக இருக்கிறது. இன்றைய தினம் இதுவரைக்கும் 20 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. 20 மெர்காவா டேங்குன்னா ஒண்ணுல சராசரியா மினிமம் மேக்சிமம் எத்தனையும் இருக்கலாம், மினிமம் 5 என்று வைத்துக் கொண்டால் 100 பேரு இன்றைக்கு கபருக்குள் போயிருக்கிறார்கள். ஹமாஸ்ல 60 பேர் செத்துட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, 60 பேர், அது பச்சை பொய் இருந்தாலும் 60 பேர் செத்துட்டாங்கன்னு வச்சா கூட 8 ஏற்கனவே 8 புல்டோசர் அளிக்கப்பட்டிருக்கிறது, அதுல 8 பேரு. இங்க 20 மெர்காவா டேங்க். இப்ப நம்ம போகும்போது அடுத்து ஏதாவது செய்தி வந்தா அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். 20 மெர்காவா டேங்க்னா அதிலேயே கிட்டத்தட்ட 100 பேரு, அப்ப 108 பேரு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுவல்லாமல் ஆட்களை ஏற்றிக்கொண்டு செல்லுகிற, இஸ்ரேலிய ராணுவத்தை ஏற்றிக்கொண்டு செல்லுகிற 2 வெஹிக்கிள் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வெஹிக்கிள்ல குறைஞ்ச 25 பேர் போவாங்க, 10 பேருன்னு நம்ம வச்சா கூட 20 பேர் அங்க காலி, 128 பேர் காலின்ற அர்த்தம். அதுல 25 பேர் என்று வச்சோம்னா 50 பேர் அதிலேயே காலியாகி இருக்கிறாங்க என்ற அர்த்தம். 158 பேர் காலியாகி இருப்பார்கள். அப்ப அவங்க 60ன்னா இவங்க 160ன்னு சொன்னா அவங்க மரணித்ததை விட 100 பேர் எக்ஸ்ட்ரா மரணிச்சிருக்கிறாங்கன்ற அர்த்தமா இல்லையா? வெல் ட்ரெயின் குரூப், உலகத்துல இப்படி ஒரு ராணுவம் இல்ல, பக்கா ட்ரைனிங் எடுத்தவங்க, எப்படி டேலண்ட் தெரியுமா? மேல ஒரு பூச்சி பிறந்தா கூட கண்டுபிடிச்சிருவாங்க, பூச்சியில ஆட்சி போனா கூட கண்டுபிடிக்க முடியாது இனிமே. அவ்வளவு கேவலப்பட்டு போய் நிக்கிறாங்க, அசிங்கப்பட்டு போய் நிக்கிறாங்க, அவ்வளவு வச்சு துவம்சம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸினுடைய படைப்பிரிவை சேர்ந்தவர்கள். எந்த அளவுக்கு இன்றைக்கு கஸ்ஸாம் படையணியினுடைய தாக்குதல்கள் நடைபெறுகிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய அமிதாய் நகர் மீது இன்றைய தினம் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்கள் தாறுமாறாக நடத்தப்படுகிறது. நமக்கு அந்த வீடியோக்களை போட்டு காட்ட முடியாம இருக்கிறது. தாராளமாக நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தினுடைய Twitter பேஜ், எக்ஸ் பேஜிலேயே போய் அதையெல்லாம் பார்க்க முடியும். அவ்வளவு கடுமையான தாக்குதல்கள் அந்த அமிதாய் நகரை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதல் எங்க இருந்து நடக்குது? காசாவுக்குள்ள இருந்து தானே. எல்லாம் பங்கர்ல இருந்து வெளியே வந்து அடிச்சுட்டு அவங்க பாட்டுக்குள்ள போயிருவாங்க. ஒன்னும் பண்ண முடியல. 7 மாசமாக திண்டாடி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதே நேரத்துல ஜபாலியா அகதி முகாமுக்கு கிழக்கு பகுதியில இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது ட்ரோன்ல இருந்து ட்ரோன் மூலமாக இன்றைக்கு நிறைய குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது கசாம் பிரிகேட். ஒன்னு கவனிங்க, ட்ரோனை ஏவவும் வேணும், ட்ரோன் ஆளில்லா விமான தாக்குதல், அதை ஆப்ரேட் பண்ணவும் வேணும். கரெக்டா கொண்டு வந்து அவர்களுடைய வெஹிக்கிள்ஸ் இருக்கிற இடத்துல அவங்க குண்டு போடுறாங்க. அப்ப அதை அவங்க கண்டுபிடிக்கிற அளவுக்கு இவர்களுடைய ரேடார் சிஸ்டம் எங்கே போய் இருக்கிறது? கேள்வி வரதா இல்லையா? நீ காசாவுக்குள்ள நிக்கிற, நூற்றுக்கணக்கான உன்னுடைய ஆர்ம் வெஹிக்கிளை வச்சுக்கிட்டு இருக்கிற, ராணுவத்துடைய தலைமையகம் அந்தந்த ஏரியாவுக்கு அமைச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற, அதுக்கு மேல வந்து ட்ரோன்ல வந்து நின்று உனக்கு குண்டு போடுறான், அதை வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கிறான். உங்களுடைய ரேடார் சிஸ்டத்தில் ஏன் கண்டுபிடிக்க முடியவில்லை? அயன்டோம் எல்லாம் ரெண்டாவது வச்சுக்கிருவோம். ரேடார் என்னப்பா ஆச்சு? அதையெல்லாம் முடக்கி நாசப்படுத்தி தான் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற வகையில் ட்ரோன் அட்டாக் இன்றைக்கு பாரதூரமாக நடத்தப்படுகிறது. ரஃபா நகர், அதாவது ஈஸ்ட் ரஃபா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வாகனங்களை குறிவைத்து தாறுமாறான தாக்குதல்களை கசாம் பிரிகேட் நடத்தி இருக்கிறார்கள். ஜாய் டவுன் சுற்றுப்புறத்தினுடைய பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கி ஷெல் தாக்குதல்களையும் கசாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் நடத்தி இருக்கிறார்கள். ரஃபா நகரத்தினுடைய கிழக்கு ரஃபா பகுதிகளில் அல் மஷ்ரு என்கிற ஜங்ஷன், அல் மஷ்ரு ஜங்ஷன்ல யாசின் 105 மூலமாக சற்று முன்னால் மெர்காவா டேங்க் ஒன்றை அளித்திருக்கிறார்கள். அந்த மெர்காவா டேங்க் 20 தனி, இது 21வது அர்த்தம். அப்ப இங்க 5 பேர் காலியா இருப்பாங்கன்ற அர்த்தம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஜபாலியா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் உள்ள நுழைஞ்சிக்கிட்டு இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது முஜாஹிதீன்கள் சார்பாக 4 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஷாவாப் என்கிற ஆயுதத்தினூடாக அளிக்கப்பட்டிருக்கிறது. 4 மெர்காவா டேங்குகள். ஏற்கனவே 20, இன்னொன்னு சொன்னோம், இப்ப 4 என்னும் போது 25 மெர்காவா டேங்குகள் இன்றைக்கு மாத்திரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு அல் குதுஸ் படையணியும் கசாம் பிரிகேடும் இணைந்து நடத்திய கூட்டுப்படை தாக்குதல்கள்ல ஜபாலியா அகதி முகாம் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜாய் டவுன் ஜங்ஷன்ல இஸ்ரேலுடைய ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் படையோடு மோதியதில் அந்த படையையே அழித்திருக்கிறோம் என்கிறார்கள். ஒரு படை பிரிவை ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸே இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் 107 கலீஃபர் என்கிற வகை ராக்கெட்டுகள் மூலமாக ரஃபா நகரத்தினுடைய கர்ம் ஷலோம் என்கிற இஸ்ரேலுடைய குடியேற்ற பகுதிகளில் இருந்த இஸ்ரேலுடைய கட்டளை தலைமையகத்தின் மீது இன்றைக்கு தாறுமாறான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. 107 கலீஃபர் என்கிற ஏவுகணை தாக்குதல் தான் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த 107 கலீஃபர் என்பது இன்றைக்கு தான் முதல் தடவையாக கஸ்ஸாம் பிரிகேடினால் பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி இப்படியான தாக்குதல் அவங்க நடத்தினதாக அறிவிக்கவே இல்லை, இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜபாலியா முகாமுடைய கிழக்கு பகுதிகளில் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது தாறுமாறான தாக்குதல்கள் நடத்தப்படக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டு இருக்கிறார்கள். உள்ள இதுவரைக்கும் ரஃபாவினுடைய ஈஸ்ட் ரஃபாவுக்கு உள்ள நுழையல, உள்ள நுழையிறதுக்கு ட்ரை பண்றாங்க. 1 வீக்குக்கு மேலாக உள்ள நுழைய முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுத்து எதிர் தாக்குதலை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் சுதந்திர போராளிகள். அதே நேரத்தில் இன்றைக்கு ஜபாலியா நகரத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் இருந்து இஸ்ரேலுடைய கண்காணிப்பு தளத்தை மோட்டார் குண்டு தாக்குதல்களால் அழித்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அதுல எத்தனை பேர், 2 ஒரு படையணி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தற்போது அவர்களுடைய கட்டளை தலைமையகம் ஒன்று கிழக்கு கரும் ஷலோம் பகுதிகளில் ஒரு கட்டளை தலைமையகம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஜபாலியாவுடைய கிழக்கு பகுதியில் ஒரு கண்காணிப்பு தளம் ஒன்றும் அளிக்கப்பட்டிருக்கிறது. 2 தளங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல அழிவுகளை இன்றைக்கு அவர்கள் சந்தித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் ஜபாலியாவுல தான் கடுமையான தாக்குதல்கள். ஜபாலியாவில் இருக்கக்கூடிய வடக்கு நார்த் காசா பகுதிகளில் பீரங்கி தளம், இஸ்ரேலுடைய பீரங்கி தாக்குதல் நடத்துகிற தளத்தின் மீதும் இன்றைக்கு மோட்டார் குண்டு தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய 3 படைத்தளங்கள் காசாவுக்குள் எரிந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறது. அல் ஜசீராவும் இதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜபாலியாவினுடைய கிழக்கு பகுதிகளில் எதிரிப்படைகள் ஊடுருவதற்கு தயாராக இருந்த நிலையில் அவர்கள் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற அறிக்கைகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் ஜியோனிஸ்டுகளுடைய இன்ஜினியரிங் படையணி ஒன்றை நாங்கள் எங்களுடைய பங்கர்களுக்குள் கவர்ந்து இழுத்து அதற்கு பிறகு மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். மொத்தம் 3 படைப்பிரிவு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பங்கருக்குள்ள ஆளை இழுக்கிற விஷயத்தை பொறுத்தவரை நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். இஸ்ரேல்ல அறிவித்தலே போட்டிருக்கிறாங்க, பங்கர்களுக்குள்ள இருந்து ஹீப்ரு மொழியில யாராவது அழுகுற சத்தம் கேட்டா, யாராவது கதறுகிற சத்தம் கேட்டா போயிடாதீங்கடா, அது ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களை இழுக்கிறாங்க, உங்களை இழுத்து உங்களை அழிச்சு கொன்றுவாங்கன்னு பல முறை சொல்லியும் இந்த கேடுகெட்ட லூசுத்தனமான இராணுவத்தை பொறுத்தவரையில அது ஒண்ணுமே விவரம் இல்லாம தான் உள்ள போவாங்க. இன்றைக்கும் அவர்களுடைய இன்ஜினியரிங் படையணி உள்ளே நுழைந்து அடி வாங்கி செத்திருக்கிறது என்கிற செய்திகள்ல. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தெற்கு காசாவில் இருக்கக்கூடிய அல் தபைன் என்கிற பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜார்ஜ் ரோட்ல, ஜார்ஜ் என்கிற ஒரு தெரு, அந்த தெருவுலையும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இன்றைய தினம் ஹிஸ்புல்லாக்கள் லெபனான்ல இருந்து அப்பர் கலீலி பகுதிகளுக்கு தாறுமாறான ஆளில்லா விமான தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இஸ்ரேலும் அறிவித்திருக்கிறது, ஹிஸ்புல்லாக்களும் அறிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் இதுவரைக்கும் ரெட் எந்த விதமான தாக்குதல்களையும் அங்கிருக்கக்கூடிய ஹூதிகள் நடத்தியதாக அறிவிக்கவில்லை. இந்த மாதிரியான பல தாக்குதல்கள் தொடர்ந்து காசாவுக்குள் நடைபெற்று வருகிறது. சர்வதேசத்தில் FIFA உலக கிண்ண போட்டியில் கூட இஸ்ரேல் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற அளவுக்கு அரசியல் அழுத்தங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. காசாவுக்குள்ள ராணுவ அழுத்தங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்குள்ள பொதுமக்கள் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மக்களை மீட்டு தாருங்கள் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய அரசாங்கத்தை வீட்டுக்கு செல்லுமாறு கோரிக்கொண்டிருக்கிறார்கள். தேர்தலை நடத்துமாறு வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான குழப்பங்களுக்கு மத்தியில ஒரு அச்சாறு அரசாங்கமாக நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. அல்லாஹினுடைய பேருதவி, அல்லாஹினுடைய அருள், இந்த தடவை நடப்பதை போன்ற ஒரு யுத்தம் இதற்கு முன்பதாக காசாவில் நடைபெறவில்லை. சுதந்திரத்திற்கான வேட்கையில் தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொள்வதற்கான போராட்டத்தில் காசாவினுடைய சுதந்திர போராளிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் விரைவிலேயே சுதந்திர பாலஸ்தீனம் என்கிற வார்த்தையை நாம் நம்முடைய காதுகள் குளிர கேட்கத்தான் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான காலம் கனிந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அந்த மக்களுக்காக கையேந்துங்கள், அந்த மக்களுக்காக அழுது புலம்புங்கள் என்கிற கோரிக்கைகளோடு ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை 24ஆம் தேதி காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக அவர்களுடைய சுதந்திரத்தை வேண்டி பாலஸ்தீனத்திற்கான நம்முடைய ஒற்றுமை குரலை ஓங்கி ஒலிக்கும் விதமான ஒரு நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. அந்த நிகழ்விலே பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்கள் யார் யார் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் பிற்பட்ட நாட்களில் உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறோம். எனவே அதற்கு இன்றே தயாராகுங்கள். விடுமுறை தினமாக இருக்கிறது. 23, 24ஆம் தேதிகள் விடுமுறை நாட்களாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து சாட்டர்டே சண்டே விடுமுறை நாட்களாக இருக்கிறது. எனவே வெள்ளிக்கிழமை காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே மாலை 7 மணி முதல் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்கான உங்களுடைய ஜனநாயக குரலை ஓங்கி ஒலிப்பதற்காக மறவாமல் கலந்து கொள்வதோடு சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற நிதியத்திற்கு இம்மாதம் 30ஆம் தேதி வரை உங்களால் முடிந்த உதவிகளை வழங்க முடியும். அவற்றையும் வழங்குமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.